என்னை காப்பாற்றுங்கன்னு நீங்கள் ஜெபிக்கிறீங்கல்ல, எனக்கு வழிகாட்டுங்கன்னு ஜெபிக்கிறீங்கல்ல, உங்கள் மனசில் உங்களுக்கு பரிசுத்த ஸ்தலமாகிய சீயோனிலிருந்து அந்த ஆதரிப்பு வரும். பிரியமானவர்களே, எனக்கு பிரியமானவர்களே, இப்பொழுதெல்லாம் நம்முடைய வாழ்க்கை நிலைமையை, சூழலை சுற்றி பார்க்கும்பொழுது ஆபத்துக்கள் எந்த வடிவில், எங்கிருந்து, யாராலே, எப்படி வரும் என்று சொல்ல முடியாது. திடீரென்று பார்க்கும்பொழுது நல்லா இருந்தவங்க சரீரத்திலே பலவீனப்பட்டு குன்றி போய்விடுவார்கள். திடீரென்று எங்கிருந்தோ வந்த ஒரு பிரச்சனையின் நிமித்தமாக, அழுத்தத்தின் நிமித்தமாக நெருக்கம் நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாய் வந்துவிடும். அது மாத்திரமில்லை, உறவுகளிலே விரிசல் ஏற்பட்டுவிடும். இப்படியெல்லாம் சூழ்நிலை இருக்கும்பொழுது சங்கீதக்காரன் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பாடத்தை 20வது சங்கீதத்திலே பார்க்கும்பொழுது முதலாவது வசனத்திலே, ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக, யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக. பாருங்க, ஆபத்து நேரத்தில் நம்மால் ஜெபம் கூட பண்ண முடியாது. அப்போது ஒரு வேர்டு ஒரு லைன் ஜெபம்லாம் பண்ணுவோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம், எனக்கு காப்பாற்றுங்க இப்படின்னு. அப்போது ஆண்டவர் அந்த சத்தத்தை கேட்கின்றவராய் இருக்கின்றார். அவர் உங்களை காப்பாற்றுகின்றவராய் இருக்கிறார். இரண்டாவது வசனத்திலே, அவர் பரிசுத்த ஸ்தலத்தில் இருந்து உமக்கு ஒத்தாசை அனுப்பி சீயோனிலிருந்து உம்மை ஆதரிப்பாராக. பாருங்க, நீங்க ஆபத்து நாளில் கூப்பிடும்போது பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து நமக்கு ஹெல்ப் வருமா? ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்கள் அப்படியே கேட்டுகிட்டே இருக்கும்போது என்னை காப்பாற்றுங்கன்னு நீங்கள் ஜெபிக்கிறீங்கல்ல, எனக்கு வழிகாட்டுங்கன்னு ஜெபிக்கிறீங்கல்ல, உங்கள் மனசில் உங்களுக்கு பரிசுத்த ஸ்தலமாகிய சீயோனிலிருந்து அந்த ஆதரிப்பு வரும். பிரியமானவர்களே, அது ஆண்டவர் இப்படி செய்யும் பொழுது இந்த ரெண்டாவது பாகத்தில் இந்த அதிகாரத்தில் பார்க்கும் பொழுது நீங்கள் ஸ்தோத்திர பலிகளாக காணிக்கைகளை கொண்டு போய் செலுத்துவீங்க. நீங்கள் காணிக்கை செலுத்தும் பொழுது நாம் போடுற காசுக்காக அல்ல, அவர் சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானர். ஆண்டவர் சர்வ அங்க தகன பலி, every part of your body, ஆண்டவர் அந்த பலியை விரும்புகிறவராய் இருக்கிறார். ஸ்தோத்திர பலிகளை விரும்புகிறார். நீங்கள் காப்பாற்றப்பட்டு ஆதரிக்கப்பட்டு நீங்கள் ஸ்தோத்திரம் காணிக்கைகளை செலுத்துவீங்க. அதற்கு பிறகு ஆண்டவருடைய ரட்சிப்பை கொண்டாடுவீங்க. இதில் ரொம்ப அழகான வசனம் பாருங்கள். 7வது வசனத்தில், சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் அது மாத்திரம் இல்லை, 4வது வசனத்தில் அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. நீங்கள் சிலதெல்லாம் இப்போ மனதில் நினச்சி விருப்பப்பட்டு இருக்கீங்கல்ல, ஆலோசனை பண்ணி கொண்டு இருக்கீங்கல்ல, அது எல்லாத்தையும் ஆண்டவர் தருவார். ஆபத்து நாளிலே அவரை நோக்கி நாம் கூப்பிடுவோம். ஸ்தோத்திர பலிகளினாலே காணிக்கை செலுத்துவோம். அவர் காப்பார். அவர் நம்முடைய காணிக்கைகளை ஏற்றுக்கொண்டு அவர் நமக்கு ஆண்டவர், அவர் பாருங்க சொல்றது, உமது மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி உம்முடைய ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவார். அப்பொழுது மற்றவங்கெல்லாம் குதிரைகள் மேலும் சிலர் ரதங்களை குறித்தும் மேன்மை பாராட்டுவார்கள். நீங்களும் உங்கள் குடும்பமும் தேவன் செய்த நன்மையை குறித்து மேன்மை பாராட்டுவீர்கள். தலைகளை தாழ்த்தி மகிழ்ச்சியோடு ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, நீங்கள் எங்கள் ஆபத்து நாளிலே எங்களை காப்பாற்றுறீங்க, எங்களை ஆதரிக்கிறீங்க, எங்கள் மனவிருப்பத்தின்படி தந்து ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுறீங்க. நாங்கள் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் ஸ்தோத்திர பலி காணிக்கைகளாக நாங்கள் எங்களையே அர்ப்பணிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, உம்மை குறித்து நாங்கள் மேன்மை பாராட்டுவோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.